ஜோ பைடன் இன்று புதுதில்லி வருகிறார். ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து பிரதமர் நரேந்திர மோடியுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தை. ஜி20 உச்சி மாநாட்டிற்கிடையே 15க்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி சந்திப்பு. பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்த பேச்சுவார்த்தை. பொருளாதார குற்றவாளிகள் தடுப்பு சட்டத்தின் மூலம் 15,000 கோடி ரூபாய் சொத்துக்கள் மீட்பு. மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தகவல். சென்னை ராணி மேரி கல்லூரி வளாகத்தில் கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் சிலை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவு ஆட்டத்தில் போபண்ணா எப்டன் இணை இறுதிப் போட்டிக்கு தகுதி. கோவை, நீலகிரி, தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களில் இன்றும் நாளையும் கனமழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. விரிவான செய்திகள். ஜி20 மாநாட்டில் பங்கேற்பதற்காக தில்லி வந்துள்ள உறுப்பு நாடுகளின் தலைவர்களுக்கு புதுதில்லி விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜி20 நாடுகளின் தலைவர்கள் பங்கேற்கும் உச்சி மாநாடு தில்லியில் நாளையும் நாளை மறுநாளும் நடைபெற உள்ளது. இதில் பங்கேற்பதற்காக இத்தாலி பிரதமர் ஜார்ஜியா மெலோனி தனி விமானத்தில் இன்று புதுதில்லி வந்தடைந்தார். விமான நிலையத்தில் மத்திய வேளாண் துறை இணையமைச்சர் ஷோபா கரந்த்லஜே மற்றும் அதிகாரிகள் இத்தாலி பிரதமரை வரவேற்றனர். இத்தாலி பிரதமருக்கு இந்திய பாரம்பரிய நடன நிகழ்ச்சிகளுடன் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது அங்கு நின்று கலை நிகழ்ச்சிகளை கண்டுகளித்த ஜார்ஜியோ மெலோனி கைத்தட்டி பாராட்டிவிட்டு புறப்பட்டுச் சென்றார்.
चल सो चल चल।
ஜி20 மாநாட்டில் பங்கேற்பதற்காக காமரோஸ் நாட்டின் அதிபரும் ஆப்பிரிக்க ஒன்றியத்தின் தலைவருமான அசலே அசோமானி தில்லி வந்தடைந்தார். விமான நிலையத்தில் அவரை ரயில்வே துறை இணையமைச்சர் ராவ்சாஹேப் பாட்டீல் தான்வே வரவேற்றார். வரவேற்பில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சியையும் காமரோஸ் அதிபர் கண்டுகளித்தார். ஜி20 மாநாட்டில் பங்கேற்பதற்காக வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா தில்லிக்கு வந்துள்ளார். விமான நிலையத்தில் அவரை மத்திய ரயில்வே துறை இணையமைச்சர் தர்ஷனா ஜர்தோஷ் வரவேற்றார். தில்லிக்கு தனி விமானத்தில் வந்த பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக்கை மத்திய இணையமைச்சர் அஸ்வினி குமார் சௌபே வரவேற்றார். தில்லிக்கு வந்துள்ள ஜப்பான் பிரதமர் ஃபுமியோ கிஷிடாவுக்கு விமான நிலையத்தில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது.
அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இன்று மாலை தனி விமானத்தில் தில்லிக்கு வருகிறார். ஜி20 நாடுகளின் உச்சி மாநாட்டின் இடையே 15க்கும் மேற்பட்ட நாடுகளின் தலைவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். இன்று மொரீஷியஸ், வங்கதேசம், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளின் தலைவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி இருதரப்பு ஒத்துழைப்புகளை மேம்படுத்துவது குறித்து பேச்சு நடத்துகிறார். நாளை பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக், ஜப்பான் பிரதமர் ஃபுமியோ கிஷிடோ, இத்தாலி பிரதமர் ஜார்ஜியோ மெலோனி, ஜெர்மன் பிரதமர் ஒலாஃப் ஸ்கோல்ஸ் ஆகியோருடன் பிரதமர் நரேந்திர மோடி இருதரப்பு பேச்சு நடத்த உள்ளார். செப்டம்பர் 10ஆம் தேதி பிரெஞ்சு அதிபர் இம்மானுவல் மேக்ரான், கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ ஆகியோருடன் பிரதமர் மோடி பேச்சு நடத்த உள்ளார். இதேபோல் காமரோஸ், துருக்கி, ஐக்கிய அரபு அமீரகம், தென்கொரியா, ஐரோப்பிய ஒன்றியம், பிரேசில், நைஜீரியா ஆகிய நாடுகளின் அமைப்புகளின் தலைவர்களுடனும் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு நடத்துகிறார். தலைநகர் புதுதில்லியில் ஜி20 அமைப்பு நாடுகளின் உச்சி மாநாடு நாளை தொடங்குகிறது. உலகின் அதிகாரம் மிகுந்த அமைப்புகளில் ஒன்றான ஜி20 அமைப்பின் தலைமை பொறுப்பை தற்போது இந்தியா வகித்து வருகிறது. இந்தியாவின் தலைமையில் ஜி20 உச்சி மாநாடு தில்லியில் நாளையும் நாளை மறுதினமும் நடைபெறுகிறது. இதற்காக புதுதில்லி தற்போது விழா கோலம் பூண்டுள்ளது. மாநாடு நடைபெறும் பிரகதி மைதானத்தில் உள்ள பாரத் மண்டபம் கண்கவர் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கிறது. மாநாடு நடைபெறும் பிரகதி மைதானமும் உலக தலைவர்கள் தங்கும் ஆடம்பர விடுதிகளும் பல அடுக்கு பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டுள்ளன. தில்லி முழுவதும் அலங்கார வளைவுகள், வரவேற்பு பதாகைகள், மின்விளக்கு அலங்காரங்கள், பல்வேறு நாடுகளின் கொடிகள் போன்றவை கண்கவர் விதத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. மாநாடு நடைபெறும் அரங்கத்தின் முன்பு தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு செல்லப்பட்ட உலகின் மிகப்பெரிய நடராஜர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. 15 நிமிடங்களுக்கு ஒருமுறை உடனடி தகவல்கள், வானிலை தொடர்பான விவரங்களை அளிக்கும் கடிகாரங்கள் 9 இடங்களில் வைக்கப்பட்டுள்ளன. ஜி20 மாநாட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளால் சாலைகளில் கடுமையான வாகன சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அனைத்து வாகனங்களும் தீவிர பரிசோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகின்றன. புதுதில்லியில் கோலாகலமாக தொடங்கும் ஜி20 மாநாட்டில் பங்கேற்கும் பிரமுகர்களுக்கு அளிக்கப்படும் விருந்தில் திணை உணவுகள் அனைத்தும் வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சிறுதானிய உணவு வகைகள் உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் வழங்குவதால் அவற்றின் முக்கியத்துவத்தை கருத்தில் கொண்டு இந்த ஆண்டு திணை ஆண்டாக இந்தியா கடைபிடிக்கிறது. தில்லியில் நாளை தொடங்கவிருக்கும் ஜி20 மாநாட்டிலும் திணை உணவுகள் பரிமாறப்பட உள்ளன. மாநாடு நடைபெறும் பாரத் மண்டபத்தில் சைவ உணவு வகைகள் வழங்கப்பட உள்ளன. இந்தியாவின் அனைத்து வகையான பிரபல உணவுகள் உட்பட 500 வகையான உணவுகள் தயாரிக்கப்பட உள்ளன. தலைவர்கள் தங்குகின்ற ஹோட்டல்களிலும் திணை உணவுகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட உள்ளது.
பாரம்பரிய இனிப்பு வகைகளும் பரிமாறப்படும். விருந்து பரிமாறுவதற்காக வெள்ளி பாத்திரங்கள், தங்க முலாம் பூசப்பட்ட பாத்திரங்கள் ஜெய்ப்பூரில் இருந்து வரவழைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. பொருளாதார குற்றவாளிகள் மற்றும் தலைமறைவு பொருளாதார குற்றவாளிகளிடமிருந்து கடந்த 4 ஆண்டுகளில் 15,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக மத்திய பணியாளர் நலத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தில்லியில் சிபிஐ தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய அவர், வெளிநாட்டில் தஞ்சம் அடைந்துள்ள பொருளாதார குற்றவாளிகள் மற்றும் தலைமறைவு குற்றவாளிகளை இந்தியாவுக்கு நாடு கடத்தி அழைத்து வருவது தற்போது அதிகரித்து வருவதாக தெரிவித்தார். இந்த ஆண்டில் இதுவரை 19 குற்றவாளிகள் பல்வேறு நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு நாடு கடத்தி அழைத்து வரப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கடந்த 4 ஆண்டுகளில் பொருளாதார குற்றவாளிகளிடமிருந்து 15,000 கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளதாக கூறிய அவர், மத்திய அரசு கொண்டு வந்துள்ள பொருளாதார குற்றவாளிகள் தடுப்பு சட்டமே இதற்கு காரணம் என்று அமைச்சர் ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார். 6 மாநிலங்களில் 7 சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற்ற இடைத்தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ளன. திரிபுராவின் போக்சா நகர் சட்டமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளர் தஃபசல் உசைன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் மிசான் உசைனை விட 30,237 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். தன்பூர் சட்டமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளர் பிந்து தேப்நாத் மார்க்சிஸ்ட் வேட்பாளர் கௌஷிக் சந்தாவை விட 18,871 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். உத்தரகாண்ட் மாநிலம் பாகேஸ்வர் தொகுதியில் பாஜக வேட்பாளர் பார்வதி தாஸ் காங்கிரஸ் வேட்பாளரை விட 2,405 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். கேரளத்தின் புதுப்பள்ளி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் சாண்டி உம்மன் 36,000க்கும் அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். ஜார்க்கண்டின் டும்ரி சட்டமன்ற தொகுதியில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா வேட்பாளர் பேபி தேவி 17,000 வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். மேற்கு வங்கத்தின் துப்குரி சட்டமன்ற தொகுதியில் திரிணாமுல் காங்கிரஸ் வேட்பாளர் நிர்மல் சந்திரராய் 4,000க்கும் மேற்பட்ட வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். உத்தரப்பிரதேசத்தின் கோசி சட்டமன்ற தொகுதியில் சமாஜ்வாதி கட்சி வேட்பாளர் சுதாகர் சிங் 25 சுற்றுகள் வாக்கு எண்ணிக்கையின் முடிவில் பாஜக வேட்பாளர் தாரா சிங் சௌகானை விட 33,782 வாக்குகள் முன்னிலை பெற்றுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
இந்தியா தலைமையேற்கும் ஜி20 உச்சி மாநாடு. தில்லியில் குவியும் சர்வதேச தலைவர்கள். தலைவர்களை வரவேற்கும் தலைநகரம். அனைவரையும் ஈர்க்கும் பாரத் மண்டபம்.
கலாச்சாரத்தை கண்முன்னே நிறுத்தும் நடராஜர் சிலை, பாரம்பரியத்தை எடுத்துச் சொல்லும் ஏற்பாடுகள். உலக தலைவர்களுடன் உரையாடும் பிரதமர் மோடி. ஒன்று கூடும் உலக நாடுகள், உலகம் ஒரே குடும்பம், ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம்.
செய்திகள் தொடர்கின்றன. சென்னை காமராஜர் சாலையில் உள்ள ராணிமேரி கல்லூரி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரின் திருவுருவ சிலையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். திருவுருவ சிலையின் அருகே வைக்கப்பட்டிருந்த கவிஞர் ரவீந்திரநாத் தாகூரின் உருவப்படத்திற்கு முதலமைச்சர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் KN. Nehru, E.V. Velu, Ponmudi, மு.பெ. சாமிநாதன், மா. சுப்பிரமணியன், சேகர் பாபு, ராஜகண்ணப்பன், சென்னை மாநகர மேயர் பிரியா உள்ளிட்டோரும் கலந்து கொண்டு கவிஞர் ரவீந்திரநாத் தாகூருக்கு மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து கூட்டுறவு, உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறையின் கீழ் செயல்படும் தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தின் சார்பில் புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களில் கட்டப்பட்டுள்ள கிடங்குகளையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி மூலம் திறந்து வைத்தார். மேலும் திருப்பூர் மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் கட்டப்பட உள்ள கிடங்குகளுக்கும் முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் பணிக்காலத்தில் உயிரிழந்த பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் மாநகர போக்குவரத்து காவல்துறையில் வீரா மீட்பு வாகனத்தின் பயன்பாட்டை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடக்கி வைத்தார். அந்த வாகனத்தின் செயல்முறை விளக்கத்தையும் அவர் பார்வையிட்டார்.
அஇஅதிமுக ஆட்சியில் வைகை அணையை தூர்வார வேண்டும் என கோரிக்கை விடுத்த திமுக இப்போது ஆட்சியில் இருக்கும்போது வைகை அணையை தூர்வாராமல் விவசாயிகளை வஞ்சித்து வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை தொடக்கிய அண்ணாமலைக்கு பாஜக தொண்டர்கள் வழிநெடுகிலும் திரண்டு மேளதாளங்கள் முழங்க வான வேடிக்கைகளுடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கொண்டமநாயக்கன்பட்டியில் இருந்து நடைப்பயணத்தை தொடங்கி ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையம் வழியாக சென்று பாலக்கொம்பை பிரிவில் பயணத்தை அண்ணாமலை நிறைவு செய்தார். அப்போது வாகனத்தில் நின்றபடி கூட்டத்தினரிடையே அண்ணாமலை பேசினார். சென்னை செயின்ட் தாமஸ் மவுண்டில் உள்ள ராணுவ அதிகாரிகள் பயிற்சி மையத்தில் இன்று வீரர்களின் கண்கவர் சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ராணுவத்தில் அதிகாரிகளாக சேரும் வீரர் வீராங்கனைகளுக்கு இந்த OTA பயிற்சி மையத்தில் பயிற்சிகள் வழங்கப்படுகிறது. பயிற்சி நிறைவு விழாவில் சிறப்பாக பயிற்சியை முடித்தவர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள் வழங்கப்படுவது வழக்கம். இதன்படி இன்று நடைபெற்ற பயிற்சி நிறைவு விழாவில் வீரர்களின் சாகச நிகழ்ச்சிகள் அரங்கேறின. பன்முக செயல்பாட்டின் மூலம் வீரர்கள் இந்த சாகசங்களை செய்து காண்பித்தனர்.
Big round of applause for the josh and enthusiasm of our instructors.
இந்த எழுச்சிமிகு பயிற்சி நிறைவு விழாவில் பயிற்சி நிறைவு செய்த வீரர்களின் பெற்றோர் மற்றும் ராணுவ உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். சென்னை எழும்பூரில் உள்ள அரசு அருங்காட்சியகத்தில் நம்ம சென்னை என்னும் பெயரில் 2 நாள் புகைப்பட கண்காட்சி நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் ஆங்கிலேயர் ஆட்சி காலம் முதல் இக்காலம் வரையிலான சென்னை மாநகரம் குறித்த பல்வேறு அரிய புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த கண்காட்சியில் மத்திய அரசின் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் சென்னை மண்டல கூடுதல் தலைமை இயக்குநர் அண்ணாதுரை முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். தொடர்வது விரைவுச் செய்திகள்.
தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய வீடு ஒதுக்கீடு முறைகேடு வழக்கில் இருந்து அமைச்சர் ஐ. பெரியசாமியும் சொத்து குவிப்பு வழக்கில் அதிமுக முன்னாள் அமைச்சர் வளர்மதியும் விடுவிக்கப்பட்டதற்கு எதிராக தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்த வழக்குகளில் பதிலளிக்கும்படி இருவருக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் கடந்த மார்ச் மாதத்தில் இந்த வழக்கில் இருந்து அமைச்சர் ஐ. பெரியசாமியை விடுவித்தது. இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளார். இதேபோல அதிமுக ஆட்சியில் சமூக நலத்துறை அமைச்சராக இருந்த வளர்மதி மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு எதிராக சொத்து குவிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் இருந்து வளர்மதி உள்ளிட்டோரை ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் விடுவித்தது. இந்த வழக்கையும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளார். ராணிப்பேட்டையில் தமிழறிஞர் மூவா வரதராசனார் சிலை அமைக்கும் பணியை மாநில கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் காந்தி பூமி பூஜை போட்டு தொடக்கி வைத்தார். ராணிப்பேட்டை கெல்லிஸ் சாலையில் உள்ள வார சந்தையில் 20ஆம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற தமிழ் அறிஞர்களில் ஒருவரும் பல்வேறு இலக்கிய கட்டுரைகள், ஆராய்ச்சி நூல்கள், புதினங்கள் மற்றும் சிறுகதைகள் ஆகியவற்றை தமிழில் படைத்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழக துணைவேந்தராக பணியாற்றிய பன்முக ஆற்றல் கொண்ட மு. வரதராசனாருக்கு 65,75,000 ரூபாய் மதிப்பீட்டில் உருவச் சிலை அமைக்கப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தலைமையில் நடைபெற்றது. சேலம் மாவட்டம் எடப்பாடியில் உள்ள சாலையோர கடைகளில் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அலுவலர் குமரகுருபரன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். எடப்பாடி பேருந்து நிலையம், நகராட்சி வணிக வளாகம், ராஜாஜி பூங்கா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள உணவகங்கள் மற்றும் சாலையோர உணவு கடைகளில் உணவு பாதுகாப்புத்துறையினர் ஆய்வு செய்தனர். அப்போது சுவைக்காகவும் நிறத்துக்காகவும் வேதிப்பொருட்கள் கலக்கப்பட்ட உணவு வகைகளை கண்டறிந்து அவற்றை பறிமுதல் செய்து குப்பை தொட்டியில் போட்டனர். அப்பகுதியில் உள்ள 15 விரைவு உணவகங்களில் இருந்து உணவுப் பொருட்களின் மாதிரிகளை சேகரித்து பகுப்பாய்வுக்காக சென்னையில் உள்ள ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைத்தனர். தேசிய ஊட்டச்சத்து மாதத்தையொட்டி தஞ்சாவூரில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ரயில் நிலையத்தில் இருந்து பேரணியை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் தொடக்கி வைத்தார். இந்த பேரணியில் கலந்து கொண்ட அங்கன்வாடி பணியாளர்கள் இரும்பு சத்துள்ள உணவை உட்கொண்டு இரத்த சோகையை போக்குவோம் என்பது உள்ளிட்ட சொற்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்திச் சென்றனர். நகரின் முதன்மையான சாலைகள் வழியாக சென்ற பேரணி பழைய பேருந்து நிலைய வளாகத்தில் நிறைவடைந்தது. நாகர்கோவில் தாம்பரம் இடையே இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் மேலும் 2 நாட்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. நாகர்கோவில் தாம்பரம் சிறப்பு ரயில் செப்டம்பர் 17, 24 ஆகிய தேதிகளில் மாலை 4:35 மணிக்கு புறப்படும். தாம்பரம் நாகர்கோவில் சிறப்பு ரயில் செப்டம்பர் 18, 25 ஆகிய நாட்களில் காலை 8:15 மணிக்கு புறப்படும். இந்த சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு நாளை காலை 8 மணிக்கு தொடங்கும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
மேலும் சில விரைவு செய்திகளை தற்போது காணலாம். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரில் நமது இறையாண்மை மற்றும் பொருளாதார நலன்களுக்கு முதலிடம் கொடுப்பதில் இந்தியா சரியானதை செய்துள்ளதாக முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் பாராட்டியுள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் இதனை தெரிவித்த அவர் ஜி-20 தலைமை பொறுப்பு இந்தியாவுக்கு கிடைத்ததில் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் கடந்த நிதியாண்டில் நடந்த UPI பண பரிமாற்றமானது இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 50% அளவுக்கு நடந்து சாதனையாக மாறியுள்ளதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. ஜி-20 கொள்கை குறித்த ஆவணத்தில் உலக வங்கி இதனை குறிப்பிட்டுள்ளது. கர்நாடகாவில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து மக்களவைத் தேர்தலில் போட்டியிட குமாரசாமியின் மதச்சார்பற்ற ஜனதா தளம் கட்சி முடிவு செய்துள்ளது. முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா இந்த கூட்டணியை உறுதி செய்துள்ளார். பாஜக தலைவரும் உத்தரப்பிரதேச மாநில முன்னாள் துணை முதலமைச்சருமான தினேஷ் சர்மா மக்களவை உறுப்பினராக போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழ் திரைப்பட இயக்குனரும் குணச்சித்திர நடிகருமான மாரிமுத்து மாரடைப்பால் இன்று காலமானார். அவருக்கு வயது 56. தனியார் தொலைக்காட்சி தொடரில் அவர் நடிக்கும் மெகா சீரியலுக்கு டப்பிங் பேசும் பணியில் ஈடுபட்டிருந்த போது அவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது. அவரது மறைவுக்கு திரையுலக பிரபலங்கள், சின்னத்திரை நடிகர்கள் மற்றும் தமிழக அமைச்சர்கள், அரசியல் தலைவர்கள் மற்றும் பிரமுகர்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். நடிகர் மாரிமுத்து மறைவுக்கு நடிகர் ரஜினிகாந்த் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் பதிவிட்டுள்ள இரங்கல் குறிப்பில், மாரிமுத்து ஒரு அருமையான மனிதர், அவருடைய இறப்பு எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். ரஜினி நடித்த ஜெயிலர் திரைப்படத்தில் மாரிமுத்து அவருடன் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு வருகிற திங்கள் அல்லது செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கொடநாடு வழக்கில் 5 பக்கங்கள் கொண்ட முதல் தகவல் அறிக்கையை சிபிசிஐடி உதகை குடும்ப நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளது. கூடுதல் விசாரணைக்காக சிபிசிஐடி கால அவகாசம் கோரிய நிலையில் வருகிற அக்டோபர் 13ஆம் தேதிக்கு விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. சாத்தான்குளத்தில் தந்தை மகன் கொல்லப்பட்ட வழக்கில் கைதான முன்னாள் காவல் உதவி ஆய்வாளர் ரகு கணேஷின் ஜாமீன் மனுவை 5வது முறையாக உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்துள்ளது. வழக்கு விசாரணை இறுதிக்கட்டத்தில் உள்ள நிலையில் தற்போது ஜாமீன் வழங்கினால் வழக்கு பாதிக்கும் என்ற சிபிஐ தரப்பின் வாதத்தை ஏற்று ஜாமீன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளுக்கு உதவிகள் செய்த நபர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டு வருவதாக காவல்துறை தலைமை இயக்குநர் தில்பாக் சிங் தெரிவித்துள்ளார். தீவிரவாதிகளுக்கு உதவிகள் செய்ததாக 4200 பேர் அடங்கிய பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ICC உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான அனைத்து போட்டிகளுக்கான டிக்கெட்டுகளின் பொது விற்பனை இன்று இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. BCCI அறிவித்துள்ள அதிகாரப்பூர்வ இணையதளத்தின் மூலம் டிக்கெட்டுகளை பெறலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய கோப்பை தொடரில் வருகிற 10ஆம் தேதி நடைபெறவுள்ள இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போட்டி மழையால் பாதிக்கப்பட்டால் அடுத்த நாளில் போட்டி நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற அணிகள் மோதும் ஆட்டங்களுக்கு ரிசர்வ் டே என்ற விதிவிலக்கு கிடையாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் தொடரில் இருந்து குழந்தை பிறப்பை கருத்தில் கொண்டு வெளியேறிய ஜஸ்பிரித் பும்ரா தற்போது மீண்டும் இந்திய அணியில் இணைந்துள்ளார். வருகிற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போட்டியில் பும்ரா களம் இறங்குகிறார். தொடர்வது உலகச் செய்திகள். மாலியின் வடகிழக்கு பகுதியில் படகு ஒன்றின் மீது தீவிரவாதிகள் நடத்திய கண்மூடித்தனமான தாக்குதலில் 49 பேர் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மாலியின் திம்புக்து நகரில் கடந்த சில மாதங்களாக மோதல் சம்பவங்கள் நடந்து வருகின்றன. அங்குள்ள JNIM என்ற தீவிரவாத அமைப்பை சேர்ந்த ஆயுதம் ஏந்திய தீவிரவாதிகள் பொதுமக்கள் மீதும் ராணுவ வீரர்கள் மீதும் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த தொடர் தாக்குதலினால் அந்த நகரில் இருந்து சுமார் 30,000 மக்கள் வெளியேறியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் படகு ஒன்றின் மீது தீவிரவாதிகள் நேற்று நடத்திய தாக்குதலில் 15 ராணுவ வீரர்கள் உட்பட 49 பேர் உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. தீவிரவாதிகள் தரப்பில் 50க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும் அந்நாட்டு ராணுவ வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அரசின் வேண்டுகோளின்படி மாலியில் இருந்து 17,000 அமைதிப்பட வீரர்களை ஐநா திரும்ப பெற முடிவு செய்துள்ள நிலையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கென்யாவின் தலைநகர் நைரோபியில் மும்பாசா நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட சாலை விபத்தில் 12 பேர் உயிரிழந்தனர். 3 பேர் காயமடைந்தனர். டைட்டா டவேட்டா கவுண்டியில் உள்ள ND பகுதியில் இந்த விபத்து நிகழ்ந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நைரோபியின் தலைநகரில் இருந்து மொம்பாசா துறைமுக நகரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த போது சரக்கு வாகனம் எதிரே வந்த மினி பேருந்து மீது மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் மினி பேருந்தில் பயணித்த 12 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் காயமடைந்த 3 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். யுக்ரைனின் சுகாதாரத்துறைக்கு ஆதரவு அளிக்கும் வகையில் மருத்துவம் சார்ந்த உதவிகளை ஐக்கிய அரபு அமீரகம் அனுப்பியுள்ளது. நவீன மருத்துவ வசதிகளுடன் கூடிய 23 ஆம்புலன்ஸ் வாகனங்கள், மருத்துவ உபகரணங்கள் உள்ளிட்டவை யுக்ரைனுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அந்நாட்டுக்கான ஐக்கிய அரபு அமீரக தூதர் சலீம் அகமது அல் காபி கூறியுள்ளார். மனிதாபிமான அடிப்படையில் யுக்ரைன் மக்களுக்கு தேவையான பொருட்களை ஐக்கிய அரபு அமீரகம் தொடர்ந்து அனுப்பி வருவதாகவும் அதில் தற்போது மருத்துவ உபகரணங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
யுக்ரைன் போர் தொடங்கியதிலிருந்து $100 மில்லியன் உட்பட அவசர நிவாரணப் பொருட்கள் அனுப்பப்பட்டு வருவதாக அவர் கூறினார். தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரின் இறுதிப் போட்டிக்கு ரோஹன் போபண்ணா இணை முன்னேறியுள்ளது. நியூயார்க்கில் நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவின் அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் இணை பிரான்சின் Nicolas Mahut, Pierre Hugues Herbert இணையை எதிர்கொண்டது. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் போபண்ணா இணை 7-6, 6-2 என்ற நேர்செட் கணக்கில் வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. 13 ஆண்டுகளுக்கு பிறகு ரோஹன் போபண்ணா அமெரிக்க ஓபன் டென்னிஸ் தொடரின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றொரு அரையிறுதி ஆட்டத்தில் நடப்பு சாம்பியனான பிரிட்டன் அமெரிக்க இணையான ஜோ சாலிஸ்பரி, ராஜீவ் ராம், குரோஷியாவின் இவான் டோடிக், அமெரிக்காவின் ஆஸ்டின் கிராஜிசெக் இணையை 7-5, 3-6, 6-3 என்ற செட் கணக்கில் வீழ்த்தியது. இந்த இணை இன்று நடைபெறும் இறுதிப் போட்டியில் ரோஹன் போபண்ணா, மேத்யூ எப்டன் இணையுடன் பலப்பரீட்சை நடத்துகிறது. அமெரிக்க ஓபன் டென்னிஸ் மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதிப் போட்டியில் அமெரிக்காவின் கோகோ கால்ஃப், பெலாரஸ் நகரின் அரினா சபலெங்கா ஆகியோர் விளையாட உள்ளனர். நியூயார்க்கில் நடைபெற்ற முதல் அரையிறுதி ஆட்டத்தில் அமெரிக்காவின் கோகோ கால்ஃப் செக் குடியரசின் கரோலினா முச்சோவாவை 6-4, 7-5 என்ற செட் கணக்கில் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் பெலாரஸ் வீராங்கனை அரினா சபலெங்கா அமெரிக்காவின் மேடிசன் கீஸுடனான முதல் செட்டை 0-6 என்ற கணக்கில் இழந்தார். அடுத்த இரண்டு செட்களை 7-6, 7-6 என்ற செட் கணக்கில் வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். இவர் வரும் 10ஆம் தேதி நடைபெறும் இறுதிப் போட்டியில் கோகோ காஃபை எதிர்கொள்கிறார். சீனாவில் நடைபெறும் ஆசிய விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்க இந்திய வீரர் வீராங்கனைகள் 43 பேர் முதற்கட்டமாக புறப்பட்டுச் சென்றனர். 19வது ஆசிய விளையாட்டுப் போட்டிகள் சீனாவின் ஹாங்சு நகரில் செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் அக்டோபர் 8ஆம் தேதி வரை நடைபெற உள்ளன. இந்த போட்டியில் பங்கேற்க இந்தியாவில் இருந்து வீரர் வீராங்கனைகள், பயிற்சியாளர்கள், அலுவலர்கள் என மொத்தம் 43 பேர் முதற்கட்டமாக புறப்பட்டுச் சென்றனர். இவர்களுக்கு இந்திய விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் மும்பையில் சிறப்பான வழியனுப்பு விழா நடைபெற்றது. இந்திய வீரர் வீராங்கனைகள் ஆசிய விளையாட்டுப் போட்டி தொடங்குவதற்கு ஒரு வாரத்துக்கு முன்பே செப்டம்பர் 16ஆம் தேதி முதல் ஹாங்சூவில் பயிற்சியை தொடங்க உள்ளனர்.
இந்திய கிரிக்கெட் வாரியத்தின் செயலாளர் ஜெய்ஷா ICC உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிக்கான கோல்டன் டிக்கெட்டை கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கருக்கு வழங்கினார். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் அடுத்த மாதம் 5ஆம் தேதி முதல் நவம்பர் 19ஆம் தேதி வரை இந்தியாவில் நடைபெற உள்ளது. சென்னை, மும்பை, கொல்கத்தா உட்பட 10 நகரங்களில் 46 நாட்களில் 48 ஆட்டங்கள் நடைபெற உள்ளன. இந்நிலையில் இந்த போட்டிகளை காண்பதற்கான கோல்டன் டிக்கெட்டை சச்சின் டெண்டுல்கருக்கு வழங்கியுள்ள படத்தை கிரிக்கெட் வாரிய செயலாளர் ஜெய்ஷா தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதேபோல் முன்னதாக திரைப்பட நடிகர் அமிதாப் பச்சனுக்கும் கோல்டன் டிக்கெட்டை ஜெய்ஷா வழங்கினார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.